அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருக்மிணி லட்சுமிபதி பற்றி tnpscயில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய முழு வரலாறையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா tnpscயில் இருந்து ருக்மிணி லட்சுமிபதி பற்றி நிறையா வினாக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் புத்தகத்தில் இவங்களை பற்றியான டாபிக் இல்லை. ஓகேவா, இருக்குது, ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேவா, இது போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதாது. ஓகே, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இல்லைனா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தா மட்டும்தான் இவங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா, நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி ஓரளவு ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னு நம்புகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் இப்போ உங்கள் வீடியோ மட்டும் பார்த்தா போதுமா, அதாவது ஒரு டாபிக்னா அந்த டாப்பிக்கான உங்கள் வீடியோ மட்டும் பார்த்தா போதுமான்னு கேட்குறாங்க. என்னுடைய கருத்து என்னென்னா போதாது. ஓகேவா, நீங்கள் புத்தகத்துலேயும் படிக்கணும், கூடுதலாக நம்மளுடைய வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ மட்டும் இல்லாமல் இது ரிலேட்டடாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பகத்சிங் பற்றி பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீடியோவோட இன்னொரு வீடியோ பெஸ்ட்டாக இருக்கலாம். இல்லைனா நாம் மிஸ் பண்ண ஒரு விஷயத்தை இன்னொருத்தர் சொல்லியிருக்கலாம். அதனால் ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு டேட்டாவாக இருந்தாலும் சரி. ஓகேவா, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ருக்மிணி லட்சுமிபதி எப்போ பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்திருப்பாங்க. எப்போ இறந்தாங்கன்னா ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இறந்துருப்பாங்க. எங்கே பிறந்தாங்கன்னா சென்னையில் பிறந்தாங்க. இவங்களுடைய பெற்றோர் அப்பா பார்த்தீங்கன்னா சீனிவாசராவ், அம்மா சூடாமணி. ஓகே, ருக்மிணிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே, ஓகேவா, அஞ்சு ஆறு வயசுலேயே இருக்கும்போதே குழந்தை திருமணம் செய்கிறதுக்கு இவங்க பெற்றோர் முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், வீரேச லிங்கம். ஓகே, அவரை பற்றி பின்னால் பார்ப்போம். அந்த வீரேச லிங்கம் தான் இவங்களுக்கு வந்து இப்போதைக்கு திருமணம் செய்யக்கூடாது, இவங்களை படிக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் தான் இவங்களுடைய பெற்றோர் இவங்களை படிக்க வைப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியேட்டாக வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படிப்பாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு காலில் ஒரு பிரச்சனை ஆயிரும், காலில் ஒரு நோய் வந்துடும். அந்த நோயை தீர்க்கிறதுக்காக வந்தவர் தான் இவருடைய கணவர் ஆச்சாரியா லட்சுமிபதி. இவர் வந்து ஒரு மருத்துவர். ஓகே, ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் வந்திருப்பார். ஆனால் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து காதல் ஏற்படும். ஸோ அதனால் பெற்றோரோட எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஓகேவா, எப்போ கல்யாணம் பண்ணுவாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் கல்யாணம் பண்ணுவாங்க. ஓகே, இவங்களுடைய பேரை தான், அதாவது லட்சுமிபதியை தான் தன்னுடைய பேரோட இணைச்சிக்குவாங்க. ஓகே, ருக்மிணி லட்சுமிபதினு. இவங்களுடைய கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருபடி மேலே போய் இவங்களுடைய கல்யாணத்தை பேஸ் பண்ணியே ருக்மிணி சுயவரம் அப்படிங்கக்கூடிய நாடகத்தையே எடுத்துருவாங்க. ஓகேவா, எதற்கு விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கலப்பு திருமணம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம். ஓகே, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் கலப்பு திருமணம் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வயசு பத்தொம்போது இருக்கும், இவங்க கணவருக்கு வயசு முப்பத்தி ரெண்டு இருக்கும். ஓகே, இது ரெண்டாவது விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்க கணவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சவர். ஓகேவா, கல்யாணம் முடிஞ்சு மனைவியை இழந்தவர். ஓகே, அவங்கள கல்யாணம் முடிப்பாங்க. ஸோ இது ஒரு மூணாவது விஷயம். ஸோ அதனால் இவருடைய திரு இவங்களுடைய திருமணத்தை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, அதற்கப்புறமா இவங்க எப்படி பொது வாழ்க்கைக்கு வந்தாங்க, ஓகே, இவங்க பொது வாழ்க்கையில் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம்.
ருக்மிணி அவர்களுடைய அரசியல் பயணம் பற்றி பார்க்கலாம். ஓகே, இவங்க அரசியல் வர்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நபர்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர். ஓகே, இவரும் பார்த்தீங்கன்னா ருக்மிணி அவர்கள் மாதிரியே ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் தான். ஓகேவா, மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவருடைய எண்ணமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீரேசலிங்கம். வீரேசலிங்கம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ருக்மிணி அவர்களுடைய அப்பாவோட ஃப்ரெண்டு. சின்ன வயசில் ருக்மிணிக்கு நடக்க இருந்த குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீரேசலிங்கம் தான். இவங்க தான் அவங்களுக்கு ரோல் மாடல்னு கூட சொல்லலாம். அதாவது ருக்மிணி அவர்களுடைய சின்ன வயசுலேயே அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற உணர்வை தூண்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரேசலிங்கம் தான். இவரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் சென்னையில் வந்து விதவைகள் இல்லத்தை தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஓகேவா, அடுத்து ஃபர்ஸ்ட் அரசியல் நகர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பாரத் மகிழா மண்டல் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட சென்னை கிளைக்கு செயலாளராகவும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க நம்மளுடைய ருக்மிணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய பெண்கள் சங்கத்தில் இணைவாங்க. ஓகேவா, அடுத்து முக்கியமான அரசியல் பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காங்கிரஸில் ஜாயின் பண்ணுவாங்க. ஓகே, காங்கிரஸில் ஜாயின் பண்ணுவாங்க. அதற்கு அப்புறமா முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரிஸில் நடந்த பத்தாவது சர்வதேச பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் வந்து இந்தியாவோட பிரதிநிதியாக கலந்து கொள்வாங்க. ஓகேவா, பாரிஸில் நடந்த பத்தாவது சர்வதேச பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாடு. ஓகே, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஆண்டில் பாரிஸில் நடந்த உலக பெண்கள் மாநாடு. ஓகேவா, உலக அகில உலக பெண்கள் மாநாடுன்னு அது ஒரு வேற மாநாடு. ஓகேவா, இது கிடையாது, அது வேற மாநாடு. ஸோ அதில் கலந்துக்கிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. ஓகே, முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொள்வாங்க. ஸோ அதனால் ஓராண்டு சிறைக்கு போவாங்க. எந்த இடத்துல சிறை வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில். அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழில் தேர்தலில் பங்கு பெற்று வெற்றி பெறுவாங்க. இதை எல்லாமே நம்ம வினாக்கள் பார்க்கும்போது தெளிவாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து நாற்பது வரை சென்னை மாநகராட்சியோட உறுப்பினராக இருப்பாங்க. ஓகேவா, இது பார்த்தீங்கன்னா தேர்தல். ஓகே, தேர்தல்னா என்னென்னா சட்டப்பேரவையில் உறுப்பினராக இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில் உறுப்பினராக இருப்பாங்க. அதாவது ஒரே டைமில் ரெண்டு இடங்களில் வந்து இவங்க வந்து உறுப்பினராக இருப்பாங்க. ஸோ இது ஒரு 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 சாதனைன்னு கூட சொல்லலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தொன்று காலகட்டங்களில் தனிநபர் சத்தியாகிரகத்தில் பங்கு பெறுவாங்க. அதனால் அப்பயுமே இவங்களை கைது பண்ணி ஒரு வருஷம் சிறையில் அடைச்சிருவாங்க. எங்கன்னா வேலூரில். ஓகே, அதனால் இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ இதில் கலந்துக்கிட்டதால் அதற்கு முன்னே அவங்க வகித்து வந்த ரெண்டு உறுப்பினர் பதவியுமே கேன்சல் ஆயிருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் இருப்பாங்க, இன்னொன்று மாநகராட்சி உறுப்பினராக இருப்பாங்க. ரெண்டையுமே கேன்சல் பண்ணிடுவாங்க. ஓகே, இனிமேல் வந்து வினாக்கள் பார்க்கலாம். வினாக்கள் வழியாக இவங்க வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியா சார்பில் பங்கு பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. ஓகே, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதே ஆண்டில் ஓகே பாரிஸில் நடந்த அகில உலக பெண்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. இது பார்த்தீங்கன்னா அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாடு. ஓகே, இது வந்து பெண்களுக்கு வாக்குரிமை வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக நடைபெற்ற மாநாடு. அது பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்களுக்கோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பற்றி பேசுகிற மாநாடு. இது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஓட்டு வேணும் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய மாநாடு. ஓகேவா, இதில் கலந்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்மிணி லட்சுமிபதி. அதில் கலந்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாரிஸில் தான் நடந்துச்சு. ரெண்டுமே ஜூன் மாதத்தில் தான் நடந்துச்சு. ஓகே, ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் இருந்து நடக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜூன் தேர்ட் வீக்கில் நடக்கும். வினாயன் இரண்டு, மெட்ராஸ் மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ருக்மிணி லட்சுமிபதி தான் சிறைக்கு போயிருப்பாங்க. ஓகேவா, இந்த உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். உப்பு சத்தியாகிரகம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியடிகள் கொண்டு வருவார். காந்தியடிகள் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னிரெண்டில் தொடங்கியிருப்பாங்க. ஓகேவா, தமிழ்நாட்டில் எப்போ தொடங்கினாங்க, அதாவது தமிழ்நாடுனா அப்போ இருந்த மெட்ராஸ் மாகாணத்தில் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு ஏப்ரல் பதிமூணு. ஓகே, ஏப்ரல் பதிமூணில் தொடங்கியிருப்பாங்க. இங்கே நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்துக்கு தலைமை ஏற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஓகே, இதில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு பேர் தான் கலந்துக்குவாங்க. ஏன்னா நூறு பேர் மட்டும்தான் கலந்துக்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி ராஜாஜி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த நூறு பேரில் ருக்மிணி லட்சுமிபதியும் ஒன்று. ஓகேவா, தமிழ்நாட்டில் எங்கே உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாரண்யம், அதாவது திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை நடைபயணம் மேற்கொண்டிருப்பாங்க. ஓகே, நடைபயணம் மேற்கொண்டு வேதாரண்யத்தில் உப்பை காய்ச்சிருப்பாங்க. ஃபைனலாக உப்பை கையில் எடுத்தது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர் எடுத்திருப்பாங்க. அந்த பன்னெண்டில் ஒரு நபர் தான் ருக்மிணி லட்சுமிபதி. வினாயன் மூணு, அதே வினா தான் கொஞ்சம் உல்டாவாக கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கெட்டிய முதல் பெண்மணி. அந்த வினால எப்போ என்ன இருந்துச்சுன்னா சிறைக்கு சென்ற முதல் பெண்மணின்னு கேட்டிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபராதம் கெட்டிய முதல் பெண்மணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ருக்மிணி லட்சுமிபதி தான் அபராதம் கட்டியிருப்பாங்க. வினாயன் நாலு, ஓகே, இதுவுமே பார்த்தீங்கன்னா அதே வினா தான் கொஞ்சம் வேற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமானவர் உப்பு சத்தியாகிரகத்தை எழுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ருக்மிணி லட்சுமிபதி அவர்கள் தான். ஓகேவா, ஓகே, இதே தான் வேற மாதிரி கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில காங் காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருப்பாங்க. ஸோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. வினா எண் ஐந்து, சென்னை மாகாண சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் பெண் உறுப்பினரும் எட்டு ஆண்டுகள் உதவி சபாநாயகராக பணியாற்றியவரும் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B Rukmini Lakshmipathi. Okay, இந்த கொஸ்டினை பொறுத்தளவில் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். அதற்கப்புறமா இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லேயே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. நான் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஓகேவா, ருக்மிணியை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காங்கிரஸில் இணைஞ்சிருப்பாங்க. ஸோ அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க மேற்கொண்ட போராட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போவாங்க. ஓகே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா இவங்க வந்து நிறையா ஃபேமஸ் ஆயிடுவாங்க. ஓகேவா, அதாவது முதல் பெண் அப்படிங்கிறதால இவங்க வந்து இந்தியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரீச் ஆயிடுவாங்க. அதற்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில், ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சட்ட மேலவை, ஓகேவா, நான் இதை பற்றி இந்த கொஸ்டினை பற்றி பேசல, பொதுவாக நான் சொல்கிறேன். சட்ட மேலவை, ஓகேவா, சட்ட மேலவை, சட்ட மேலவைக்கு இவங்க வந்து போட்டி போடுவாங்க. ஓகேவா? சட்ட மேலவைக்கு இவங்க போட்டி போடுவாங்க. அங்கே வந்து இவங்களை வந்து ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஓகே, முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு இவங்களை செலக்ட் பண்ணுவாங்க சட்ட மேலவைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். ஓகே, அதற்கப்புறமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சட்ட கீழவைன்னு சொல்லலாம், இல்லைன்னா சட்டமன்ற கீழவைன்னு சொல்லலாம். ஓகே, அங்கேயுமே இவங்க போட்டி போடுவாங்க, கீழவையிலுமே வின் பண்ணிடுவாங்க. ஓகே, இந்த டைமில் வின் பண்ணிடுவாங்க கீழவை. ஸோ இந்த டைமில் தான் இவங்க வந்து சட்ட கீழவை, அதாவது சட்டமன்றம் இப்போ சொல்லக்கூடிய சட்ட கீழவைக்கு தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரை சட்டமன்ற துணை சபாநாயகராக இருப்பாங்க. ஓகே, அது வந்து எந்த காலங்களில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரை. ஓகே, இங்கே எதுக்கு முப்பத்தி நாலு சொல்லும்போது சட்ட மேலவைன்னு நான் திருத்தி திருத்தி சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இதே மாதிரி நடந்திருக்கு வரலாறுல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில், ஓகே, நம்ம முத்துலட்சுமி ரெட்டி பற்றி அவங்கள பற்றி பார்க்கும்போது இதை பற்றி தெளிவாக பேசியிருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துலட்சுமி ரெட்டியை பார்த்தீங்கன்னா சட்ட மேலவைக்கு நியமன உறுப்பினராக நியமிச்சிருப்பாங்க. நியமன உறுப்பினராக நியமிச்சிருப்பாங்க. ஓகே, அது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா, நோ ஓட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா, நோ ஓட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டிக்கும் ருக்மிணி லட்சுமிபதிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருக்மிணி லட்சுமிபதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சட்ட மேலவைக்கு வந்து ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த கீழவை தேர்தலையும் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஓகேவா, அதாவது எக்ஸாமில் எப்படின்னா கேட்குறான்னு தெரியுமா, முதல் பெண் உறுப்பினர் அப்படின்னு மொட்டையாக கேட்டுட்டு அதற்கு ஆன்சர் வந்து முத்துலட்சுமி ரெட்டின்னு வச்சுருந்தாங்க. ஓகேவா, அங்கே வந்து ஓட்டு போட்டு கேட்டாங்களா, அதாவது எப்படி சொல்லலாம்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா செலக்டட் எலெக்டட்னு கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா elected candidate. Okay, Rukmini Lakshmipathi பார்த்தீங்கன்னா எலெக்டட் கேண்டிடேட். ஆனால் முத்துலட்சுமி பார்த்தீங்கன்னா செலக்டட் கேண்டிடேட். அது முக்கியமான விஷயம், அதுக்காக தான் இந்த வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துலட்சுமியை பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து செலக்டட் கேண்டிடேட். இவங்க பார்த்தீங்கன்னா எலெக்டட் கேண்டிடேட். ஓகே, இது இவங்களுடைய அரசியலில் முக்கியமான விஷயங்கள். அடுத்தது பார்க்கலாம், உங்களுக்கு புரியும். வினாயன் ஆறு பொறுத்துக. ஓகேவா, ஒன் சைடு பார்த்தீங்கன்னா பெண் தலைவர்கள் கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அவங்க மேற்கொண்ட போராட்டம் இல்லைன்னா அவங்களோட தொடர்புடைய அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்முடைய ருக்மிணி லட்சுமிபதி அவர்களுக்கு தொடர்பான அமைப்பு பார்த்தீங்கன்னா இளைஞர் கூட்டிணைவு. இது என்ன இளைஞர் கூட்டிணைவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருந்த இளைஞர்களை ஒன்றிணைக்கிறதுக்காக ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து முக்கியமாக செயல்பட்டவங்க தான் நம்மளுடைய ருக்மிணி லட்சுமிபதி. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காங்கிரஸில் இணைவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து உப்பு சத்தியாகிரகத்தால் கைது செய்யப்படுவாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருந்த இளைஞர்களை ஒன்றிணைக்கிறதுக்காக ருக்மிணி அவர்கள் வந்து ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. ஓகே, இந்த கொஸ்டினை பொறுத்தவரை ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. வினாயன் ஏழு, முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யாருன்னு கேட்டிருக்காங்க. முதல் பெண், ஓகே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A doctor Muthulakshmi Reddy தான் முதல் பெண் சபாநாயகர். ஓகே, ருக்மிணி லட்சுமிபதியை பொறுத்தளவில் அவங்க என்ன பதவி வகிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி, ஓகே, உதவி சபாநாயகராக இருந்திருப்பாங்க. ஓகே, உதவி சபா, அதாவது டெப்டி ஸ்பீக்கராக இருந்திருப்பாங்க. ஓகேவா, இந்த ஸ்பீக்கராக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஓகே, ருக்மிணி லட்சுமிபதி வந்து எந்த காலகட்டங்களில் வந்து உதவி சபாநாயகராக இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரை இருந்திருப்பாங்க. ஓகே, வினாயன் எட்டு, ராஜாஜியின் தமிழக அமைச்சரவையில் இருந்த பெண் அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, ராஜாஜியோட அமைச்சரவையில் இருந்த பெண் அமைச்சர் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான வினா பார்த்தீங்கன்னா ஜோதி வெங்கடாச்சலம். ஓகேவா, இவங்க வந்து எந்த துறைக்கு எந்த துறைக்கு வந்து அமைச்சராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு. ஓகேவா, மதுவிலக்கு மதுவிலக்கு மற்றும் பெண்கள் நலத்துறைக்கு வந்து அமைச்சராக இருந்தவங்க தான் தோ ஜோதி வெங்கடாச்சலம். இந்த கொஸ்டினை ஏன் இங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நடந்த காலகட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு காலகட்டங்கள். ஓகேவா, ஓகே, இதற்கு முன்னாலேயே ஒருத்தவங்க வந்து பெண் அமைச்சராக இருந்திருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ருக்மிணி அவர்கள் வந்து பெண் அமைச்சராக இருந்திருப்பாங்க. எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு காலகட்டங்களில் வந்து ருக்மிணி லட்சுமிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண் அமைச்சராக இருந்திருப்பாங்க. எந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரத்துறை, பொது சுகாதாரத்துறையில் வந்து அமைச்சராக இருந்திருப்பாங்க. யாருடைய அமைச்சரவை, அதாவது அந்த டைமில் யார் முதல்வராக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி பிரகாசம். ஓகே, டி பிரகாசம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இவங்கள தான் ஆந்திர கேசரின்னு சொல்லுவாங்க. ஆந்திர கேசரி, அதாவது ஆந்திராவின் சிங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது டி பிரகாசத்தோட அமைச்சரவையில் வந்து பொது சுகாதாரத்துறையோட அமைச்சராக இருந்தது தான் நம்முடைய ருக்மிணி லட்சுமிபதி. இப்போ எக்ஸாமில் வந்து மொட்டையா சென்னை மாகாணத்தின் முதல் பெண் அமைச்சர், ஓகேவா, நான் கேட்குறது முதல் பெண் அமைச்சர், முதல் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, முதல் பெண் அமைச்சர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மொட்டையா கேட்டாங்கன்னா அதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ருக்மிணி லட்சுமிபதி. இப்போ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அதே எக்ஸாமில் வந்து சுதந்திர இந்தியாவில், அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறமா அப்படின்னு கேட்கலாம், சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் அமைச்சர்னு கேட்டாங்கன்னா அதற்கு ஆன்சர் ஜோதி வெங்கடாச்சலம். ஓகே, ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியணும் அப்படின்னு கேட்காதான் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கிறேன். ருக்மிணி அவர்கள் இருந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு நாற்பத்தேழு, ஜோதி வெங்கடாச்சலம் இருந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு. கடைசி வினா, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. வைத்தியநாத ஐயர் பார்த்தீங்கன்னா ஆலய நுழைவு, ருக்மிணி லட்சுமிபதி பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர். ஓகேவா, முக்கியமான விஷயம் துணை சபாநாயகர். பிரகாசம் பார்த்தீங்கன்னா ஆந்திர கேசரி, ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஆந்திர கேசரி. இவங்களுடைய, அதாவது இவர் சிஎம்மாக இருக்கும்போது தான் நம்முடைய ருக்மிணி லட்சுமிபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா மினிஸ்டராக இருந்திருப்பாங்க, அமைச்சராக இருந்திருப்பாங்க பொது சுகாதாரத்துறைக்கு. ஓகேவா, டி பிரகாசம் பற்றி சொல்லணும்னா அதாவது தமிழ்நாட்டில் இருந்து, அதாவது மெட்ராஸ் மாகாணத்துலேருந்து ஆந்திரா பிரிஞ்சு போச்சு பார்த்தீங்களா. பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா ஆந்திராவின் முதல் முதல்வராக பதவி வகித்தது யார் பார்த்தீங்கன்னா பிரகாசம். அவரை அவங்கள தான் அவரை தான் ஆந்திர கேசரின்னு சொல்லுவாங்க. வரதராஜலு நாயுடு பார்த்தீங்கன்னா மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அவ்வளோதான் ருக்மிணி லட்சுமிபதி பற்றி ரீசெண்டாக கேட்கப்பட்ட வினாக்கள் அவ்வளோதான். ஓகே, இதை தவிர இவங்களை பற்றி ஏதாவது டீட்டெயில் இருந்துச்சுன்னா நான் கீழே கமெண்டில் கொடுப்பேன். அதனால் அப்பப்போ கமாண்டை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலும் கமாண்டில் வந்து பின் பண்ணி வைப்பேன். அதனால் அப்பப்போ கமாண்டை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதேமாதிரி வேறு ஏதாவது ஒரு தலைவரை பற்றி உங்களுக்கு வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் லைக் மற்றும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.